அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சதவீத கணக்குலேருந்து ஒரு கேள்வியை எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த டாபிக் வந்து எட்டாம் வகுப்பு கணித பாட புத்தகத்தில் வாழ்வியல் கணிதம்னு ஒரு டாபிக் இருக்கும், அதில் இருக்கும். கேள்வி என்னன்னா, நாற்பத்தி எட்டு என்பது எந்த எண்ணின் முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஆகும்? அதாவது இந்த கேள்வி மூலிமா என்ன சொல்கிறாங்கன்னா, நாற்பத்தி எட்டுன்றது வந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம், அது வந்து எந்த எண்ணோட முப்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து நாற்பத்தி எட்டாக இருக்குன்னு கேட்குறாங்க. இது பாருங்கள், எந்த எண்ணோடனா அந்த எண்ணம் நம்மளுக்கு தெரியாது, அதனால் எக்ஸ்ன்னு வச்சுங்க. அது வந்து நூறு சதவீதம், சரிங்களா? முழு எண்ணுன்றதுனால நூறு சதவீதம். இதே வந்து எண்ணில் ஒரு பக்கம் எழுதணுமா, எண் வந்து நாற்பத்தி எட்டு, இதில் அது எதுங்க, இங்கே நூறு சதவீதம்னு போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு நேராக முப்பத்தி ரெண்டு சதவீதம் போட்டுருங்க. அதாவது கொடுத்துருக்கிற கேள்வியிலேருந்து எண் ஒரு பக்கமாகவும் சதவீதம் ஒரு பக்கமாகவும் போட்டு போட்டதுக்கப்புறம் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா அதுக்கான ஆன்சர் கிடச்சிரும். கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா எக்ஸு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு நூறு இன்ட்டு நாற்பத்தி எட்டு. இதில் நம்மளுக்கு தேவை எக்ஸ் மட்டும், எக்ஸ் மட்டும் இந்த பக்கம் வச்சுங்க. நூறு இன்ட்டு நாற்பத்தி எட்டு இருக்குது, இங்கே பெருக்கல்ல முப்பத்தி ரெண்டு இருக்குது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல் ஆகிடும், அது வகுத்தல் முப்பத்தி ரெண்டு ஆகிடும். இது ரெண்டாவது வாய்ப்பாடில் பதினாறு முறை, இது ரெண்டாவது வாய்ப்பாடில் அஞ்சு முறை, அதாவது ஐம்பது முறை, சரிங்களா? இப்போது இது நாலாவது வாய்ப்பாடில் நாலு முறை, இது நாலாவது வாய்ப்பாடில் பன்னிரெண்டு முறை, திரும்ப இது நாலாவது வாய்ப்பாடில் ஒரு முறை, இது நாலாவது வாய்ப்பாடில் மூணு முறை. இப்படி பண்ணிங்கன்னா ஐம்பது இன்ட்டு மூணுன்னு இருக்கும். அதை பெருகுனீங்கன்னா நூற்றி ஐம்பதுன்னு வரும். அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. இந்த டாப்பிக்கில் இருக்கிற எல்லா கேள்வியும் வந்து ஒரே வீடியோவாக தொகுத்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவை ரிலேட்டட் வீடியோவில் பின் பண்ணுறோம், பார்க்காதான் பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.